இல்லை ஃபஸ்ட் ஆஃப் ஆல் இந்த வாழ்க்கை நிலையானதில்லை ஒரு ஒரு நம்ம ஒரு லான்ஞ்சில் இருக்கிற மாதிரி ஒரு ஏர்போர்ட் லான்ஞ்சில் வந்துட்டு இன்னொரு கண்ட்ரிக்கு போகிறோம்ல அது மாதிரி ஒரு ட்ரான்சிட் ட்ரான்சிட் தான் நினைக்கிறேன் அந்த ட்ரான்சிட் நினைக்கும் போது நமக்கு லைட்டாக சரி நம்ம தொல்லைகளும் ஜாஸ்தி இருக்காது பர்மெண்ட்டாக இருக்காது நமக்கு நல்லதும் பர்மெண்ட்டாக இருக்காது வயசில் எங்கள் அப்பா இருந்துட்டார் தெரியும் அப்புறம் எங்கள் பாட்டி இருந்துட்டாங்க அப்புறம் நான் ஒரு நாய்க்குட்டி வச்சிருந்தேன் நாய் இருந்துச்சு எல்லாமே போனோன்னே அப்புறம் நினச்சால் எதுவுமே நிலையானதில்லை ஸோ நம்ம வந்து பண்ணுற ஒரு எந்த இன்டென்ஷனில் போகிறோமோ மியூசிக்கோ நவ்வும் அதை கடைசி வரைக்கும் எப்படி ஓ ஓகே ஸோ தொடர்ச்சியான இழப்புகள் வந்து உங்களுக்கு வாழ்க்கை பற்றின ஒரு புரிதலை சின்ன வயசுலேயே கொடுத்துச்சுன்னு நினைக்கிறீங்களா பட் ஸ்டில் ஹவு டிட் யூ ஹேண்டில் தட் ஏன்னா நீங்கள் மியூசிக்கில் உள்ளே வந்தது எங்கேஜ் இப்போ நாங்கள் அது ஒரு செலப்ரேஷன் மாதிரி பேசு இல்லை எது பிடிச்சாலும் அது வந்து நம்மகிட்ட போ போயிடுது இல்லையா லைக் சப்போஸ் சின்ன வயசில் வந்து எனக்கு ஒரு எக்யூப்மெண்ட் ஒன்று நான் வாங்கிட்டு வந்தேன் அந்த எக்யூப்மெண்ட் வந்து எனக்கு எப்போ வரும் எப்போ வரும்னுட்டு வெயிட் பண்ணும்போது அது வரவே இல்லை அதுக்கப்புறம் ஒரு மாதிரி ஒரு ரிலேன்ஸ் செஷன் வந்தோடனே அதை பார்ட் நெக்ஸ்ட் டைம் மார்னிங்கில் லேண்ட் ஆகிடுச்சு ஸோ இதில் வந்து ஒரு அது கடவுளாக பார்த்து ஒரு எக்ஸசைஸ் மாதிரி கொடுத்துருக்காரோன்னா தெரியல ஸோ ஃபேஸ் பண்ணி பாரு மாதிரி தான் வாழ்க்கை ஸோ இது மாதிரி இருக்கும்போது நீ வந்து தள்ளி இருக்கும்போது அதுங்க எப்படி தெரியும்